Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக இது பெண் பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இடுப்பு வலி, கால் வலிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த உளுந்தங்கஞ்சி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் நல்லா மாறி வரட்டுங்க, அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இது நல்லா வறுந்து வரட்டும். லைட்டாக கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வறுபட்டு வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இதை இப்போ நல்லா ஆற வச்சிடுங்க. இது ஆறி வரட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க, பொடிச்ச வெல்லம். இப்போ இதில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச இல்லைங்களா உளுந்து அரிசியை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி சாரில். இப்போ பவுட்ரு பண்ணதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதில் 1 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டோம். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்ச மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை கைவிடாமல் கலரி விடுங்க, கட்டிகள் இல்லாமல். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம வடிகட்டி வச்ச வெள்ளைப்பாகை ஊற்றிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு பேனில் நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் துருக்குன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் 1/4 கப்பு எடுத்திருக்கேன் தேங்காய். இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை உளுந்தங்கஞ்சில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ மேலே கொஞ்சம் நட்ஸு தூவிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் டீ காஃபி விட்டுட்டு இந்த கஞ்சி குடிச்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.